ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு அக்டோபர் 12, அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து PGTRB exam இருக்குது. கண்டிப்பாக வந்து ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க, நிறைய எஃபோர்ட் போட்டு வந்து படிச்சிருப்பீங்க. முக்கியமாக வந்து மெயின் பேப்பருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிருப்பீங்க. ஸோ கடைசி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு படிச்சுக்கலாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சரியான நேரம் வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், தமிழை வந்து படிக்கணும். தமிழில் நம்ம மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து நம்ம எடுக்கணும். அப்போ தான் வந்து மெயின் பேப்பரில் நம்ம ஸ்கோர் பண்ணுறதை வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து not qualified, நம்ம குவாலிஃபைடே ஆகலை அப்படின்ற மாதிரி போட்டுருவாங்க. ஸோ என்ன தான் நம்ம மெயின் பேப்பரில் நல்லா படித்து நம்ம நிறைய கட் ஆஃப் எடுத்தாலும் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து தமிழில் கட்டாயம் எடுக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னும் லாஸ்ட் டைம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம் இந்த வாரத்தில் இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. லாஸ்ட் டைம் வந்து எப்படி ரிவிஷன் பண்ணணும், எந்த புக்கை படிக்கணும் சார், எப்படி சார் அந்த 20 மார்க் எடுக்கிறதுக்கு என்ன சார் ஐடியா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ரைட்டா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் இடைநிலை ஆசிரியர்கள் எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருந்தோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு மேம் வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு 50 தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 50 மார்க் வந்து டோட்டல் மார்க் கொடுத்துருப்பாங்க. அதில் 50க்கு 50 வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கிட்ட நம்ம வந்து 50க்கு 50 எடுக்கணுமா சார் அப்படின்னு கேட்காதீங்க. பட் ஆனால் 50க்கு 50 எடுத்திருக்கிறது வந்து நம்மளால் தமிழ் தகுதி தேர்வு எவ்வளோ கஷ்டமாக அந்த 30 கொஸ்டின் கேட்டாலுமே ஃபுல் மார்க்கே எடுக்க முடியும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும், எப்படி வந்து எடுக்கிறதுன்றதை நான் சொல்ல போகிறேன். ரைட்டா? ஸோ நமக்கு வேண்டியது என்னென்னா 20 மார்க். ரைட்டா? இதான் வந்து 50க்கு நம்ம எடுக்க வேண்டியது என்னது, 50க்கு நம்ம 20 மார்க் எடுத்தாலே போதும், நம்ம குவாலிஃபைட் ஆயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இதுலேயே வந்து not qualified கூட இருப்பாங்க. அவங்க 19 மார்க் எடுத்திருக்காங்க. 20க்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க? 19 மார்க். ஜஸ்ட் ஒரு மார்க் வந்து அவங்களால எடுக்க முடியல, அவங்க வந்து நாட் குவாலிஃபைடுன்னு போட்டிருக்காங்க. ஸோ மேபி அவங்க வந்து மேஜர் பேப்பரில், மெயின் பேப்பரில் நிறைய வந்து கட் ஆஃப் அளவுக்கு மார்க் எடுத்திருந்தா கூட ஸோ அவங்க வந்து not qualified தான். ரைட்டா? அதே மாதிரி 50க்கு 50 எடுத்தாலுமே இவங்க வந்து மெயின் பேப்பரில் அவங்களுடைய பேப்பரில் வந்து அதை மெயின் பேப்பரில் வந்து கட் ஆஃப் எடுத்திருந்தா தான் அவங்க வந்து போஸ்டிங் கிடைக்கும். இருந்தாலும் கூட ஒரு தமிழில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், தமிழில் அவங்க 30 கொஸ்டின் தான் கேட்குறாங்க, 30 கேள்விகள் கேட்குறாங்க. அந்த 30 கேள்விகள் வந்து எந்த அளவுக்கு கடினமாக கேட்க முடியுமோ, எந்த அளவுக்கு டஃப் கொடுத்து கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கேட்பாங்க. ரைட்டா? 30 கேள்விகளும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டஃப்பாக கேட்பாங்க. அவ்வளோ டஃப்பாக கேட்டுமே இவங்க 50-50 போட்டிருக்காங்கன்னா அப்போ 30க்கு 30 கொஸ்டினுமே அவங்க சரி பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ரைட்டா? சரி, இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, எனக்கு 50க்கு 50லாம் வேணாம் சார், நான் வந்து 20 மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த எப்படி அந்த கொஸ்டின் கொடுக்குறாங்க, அது எப்படி வந்து மார்க் அலாட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லா கொஸ்டினுக்கும் அவங்க சேமாக வந்து மார்க் கொடுக்குறது இல்லை. ஸோ நம்ம 20 மார்க் எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 20 கொஸ்டினுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ரைட்டா? அதாவது என்ன அப்படின்னா, ஸோ நமக்கு அவங்க கேட்குறது வந்து 30 கொஷின், ரைட்டா? இதில் ஃபஸ்ட்டு 20 கொஷின், ஒன்றுலேருந்து ஃபஸ்ட்டு 20 கொஷினுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கொஷினுக்கு 2 மார்க் கொடுக்குறாங்க. ஒரு கொஷினுக்கு 2 மார்க் கொடுக்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு 20 கொஷினுக்கு என்ன வருதுன்னா 20 × 2 போட்டால் 40 மார்க் வருது. லாஸ்ட் 21லேருந்து 30 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 10 கொஷின் இருக்கு இல்லையா, இந்த 10க்கு 1 மார்க் கொடுக்குறாங்க. இது 10 வருது, டோட்டலாக 50 வருது, ரைட்டா? நம்மளை அவங்க எடுக்க சொல்கிறது என்ன அப்படின்னா 20 மார்க்கு தான் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம 20 மார்க் ஈஸியாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு 20 கொஷினில் ஜஸ்ட் ஒரு 10 கொஷினாவது தெரிஞ்சுன்னா உடனே நீங்கள் எடுத்துடலாம். ஜஸ்ட்டு நெகட்டிவ் மார்க் எதுவும் நமக்கு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நெகட்டிவ் மார்க் எதுவும் கிடையாது. நீங்கள் 30 கொஷினுமே அட்டன் பண்ண போகிறீங்க. அதில் ஒரு 10 கொஷினாவது நமக்கு வந்து சரியாக தெரிஞ்சுன்னா, நீங்கள் 10 கொஷின் தெரிஞ்சுன்னா இன்ட்டு 2 போடுங்க, 20 மார்க் வந்துடும், ரைட்டா? அப்போ நீங்கள் மொத்தம் 30 கொஷினில் 10 கொஷின் கிடையாது. ஃபஸ்ட்டு 20 கொஷின், முதல் 20 கேள்விகளில் கரெக்டாக 10 கொஷின் வந்து நீங்கள் சரியாக போட்டிங்கன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வில் நம்ம குவாலிஃபைட் ஆயிடலாம், ரைட்டா? சரி, இந்த 20 கேள்விகள் நம்ம சரியாக, அதாவது 10 கொஷின் சரியாக போட்டு 20 மார்க் எடுக்கணும் அப்படின்னா நாம் படிக்க வேண்டிய போர்ஷன் என்னன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். syllabus அப்படின்றது தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. மேபி நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருக்கலாம், அல்லது கடைசி டைம் படிக்கிறதுக்காக நீங்கள் பிளான் பண்ணியிருக்கலாம். 10ஆம் வகுப்பு தமிழ், ரைட்டா? 10th Tamil. இப்போ ஒரு கேள்வி வரும், கேட்டிருந்தாங்க நமக்கு மெசேஜ் பண்ணி ஸ்டாஃப், என்னென்னா சார் இப்போ 2025 7 இயல் இருக்குது, அதுக்கு முன்னாடி 9 இயல் இருக்குது, நான் எதை படிக்கிறது? 9 இயல் படிக்கணுமா, 7 இயல் படிக்கணுமா, எதை படித்தா போதும்? நியூ புக்கு மட்டும் படித்தா போதுமா, ஓல்டு புக்கெல்லாம் படிக்கணுமா, எந்த எடிஷன் புக்கு படிக்கணும் அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளை சிம்பிளாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ 2025 7 இயல் இருக்கு இல்லையா, அதை விட்டுடுங்க. ஏன்னா வந்து போர்ஷனை வந்து கம்மி பண்ணிட்டாங்க, ரைட்டா? அவங்க கொஷின் எடுக்கிறது மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த 9 இயல் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி, அதாவது 2025க்கு முன்னாடி 2024, 23, 22 எல்லாமே வந்து சேம் syllabus தான். அந்த இயல் மட்டும் தான் கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருந்திருக்கும், ரைட்டா? அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா 2019-20க்கு அப்புறம் ஒரு syllabus சேஞ்ச் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்துக்கு மேலாக அதே syllabus தான் இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில பாடங்கள் இந்த பன்முக கலைஞர் வந்து ஆட் பண்ணாங்க போன வருஷம். இந்த வருஷம் வந்து சில பாடங்களை வந்து 1 2 சேர்த்திருப்பாங்க, 2 ஈழ வந்து குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் இந்த பட்டி டிங்கரிங் வேலை மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. டோட்டல் syllabus உம் வந்து சேஞ்ச் பண்ணலை, ரைட்டா? ஒரு 5 வருஷத்துக்கு மேலே syllabus அப்படியே தான் இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் இந்த 2024 எடிஷன் படித்தாலும் சரி, 2023 எடிஷன் படித்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி 2022 எடிஷன் படித்தாலும் சரி, நீங்கள் எந்த எடிஷன் படித்தாலும் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சில லெசன் மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதை மட்டும் என்னென்னு பாருங்கள். ஏன்னா லாஸ்ட் இயர் நான் சொன்ன மாதிரி பன்முக கலைஞர் வந்து ஆட் பண்ணாங்க. இப்போ வந்து ஒரு 2 செய்யுள் மாதிரி சில இதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ 2024 எடிஷனில் இருக்கக்கூடிய ரைட்டா? 2024 எடிஷனில் இருக்கக்கூடிய அந்த 9 இயலும் படிச்சிருங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் இப்போ 2025 இருக்கக்கூடிய ஒரு 2 இது மட்டும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும் இல்லையா, அதை சேர்த்து படிங்க. ஓகேவா? ஒரு 2 லெசன் அல்ல 2 சீலும் இருக்கும், ஒரு பாடம் இருக்கும். இந்த புது புக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதை சேர்த்து படிச்சுக்கோங்க. இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இந்த 9 இயலுமே தரவாக படிக்கணும். அவங்க வந்து மேலோட்டமாக கொஸ்டின் எடுக்கிறதில்ல. நம்ம 30 கொஸ்டின் கொடுக்குறாங்க, அதில் 10 கொஸ்டின் எடுத்தால் போதுன்றது நமக்கு தெரியுது. ஃபஸ்ட் 20 கொஸ்டினில் அது அந்த 10 கொஸ்டினே அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி எப்படி கேட்பாங்கன்னா, நம்ம இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, இந்த பாடத்துலேருந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, இது வந்து கேள்வி வராது. நம்ம எதெல்லாம் ஒதுக்கி விடுறோமோ அதுலேருந்துலாம் கேள்விகள் வந்திருக்கும். ரைட்டா? அது பாடமாக இருக்கலாம், துணை பாடமாக இருக்கலாம், செய்வோம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த 9 இயலும் நீங்கள் தரவாக படித்தா மட்டும்தான் உங்களால் அட்லீஸ்ட் அந்த 10 கொஷினாவது ரைட் பண்ணி, முதல் 20 கொஷினில் 10 கொஷினாவது ரைட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த லாஸ்ட்லேருந்து கொஞ்சம் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த 21 22 கொஷினாவது நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு மினிமம் ஆவரேஜாக 30க்கு ஒரு 15 கொஷினாவது தெரியும்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 10 கொஷின் 20 கொஷின் 10 கொஷின்லேயே பாஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் அப்படி தெரியுமானும் சொல்ல முடியாது. அப்போ 1 2 தெரியாமல் கூட போகலாம். அப்படி தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும், லாஸ்ட்டு 10ல் இருக்கக்கூடிய சில கொஷின் நம்ம அட்டன் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த 20 மார்க் எடுக்க முடியும். ரைட்டா? ஸோ அதனால் ஆவரேஜாக ஒரு 30க்கு ஒரு 15 கொஷினாவது தெரிஞ்ச கொஷினாக வரணும். மீதிக்கிற 15 கொஷினில் நம்ம ஒரு ஏதோ ஏஓ பிஓ நாமளாக சூஸ் பண்ணுவோம். ஏதோ எலிமினேஷன் மெத்தட் எங்கேயோ படித்த மாதிரி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கிற ஞாபகத்தோட வச்சு எடுத்துருவோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து இந்த தகுதி தேர்வை பாஸ் பண்ண முடியும். 19 18 எடுத்து ஃபெயில் ஆகிற ரேஞ்சுக்கு நமக்கு போகாது. ஆனால் வந்து நம்ம படிக்கணும், ஒரு டைமாவது படிக்கணும், அது தெளிவாக படிக்கணும். படிச்சதை ஒரு டைம் ரிவிஷனும் பண்ணணும். சும்மா கடைசி ஒரு நாளில் 2 நாளில் படிச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து குவாலிஃபை பண்ண முடியாது. நீங்கள் ஏற்கனவே ஒரு டைம் படிச்சிருக்கணும். இப்போ லாஸ்ட் 1 வீக்கில் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு இயல் 2 இயல் படிச்சுட்டு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் உங்களால் வந்து குவாலிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால் 9 இருக்கக்கூடிய அந்த புக்கை படிங்க. இப்போ நியூ எடிஷனில் ஒன்றும் புதுசாக ஒன்றும் பெருசாக ஆட் பண்ண மாதிரி தெரியல, கம்மி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் 9லேயே படிச்சுட்டு போங்க. ஏதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். அதில் சில பாட்டு அது மாதிரி செய்யுள் மாதிரி ஏதாவது பாடம் சேர்த்திருந்தாங்கன்னா அதை மட்டும் சேர்த்தி வந்து படிச்சுட்டு போங்க. 2024 பாருங்கள், 2025 ரெண்டு எடிஷனுமே வந்து பார்த்துட்டு போங்க. கிட்டத்தட்ட 2024 படிச்சாலே 99% கவர் ஆகிடும். அந்த 1%ன்றது சில பாடங்கள் எதாவது ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதை மட்டும் 2025 எடிஷனில் படிச்சுட்டு போங்க. ஸோ லாஸ்ட்டு 1 வீக்கில் என்னதான் நம்ம மெயின் பேப்பர் படித்தாலும் அதை ரிவைஸ் பண்ணாலும் நிறைய எஃபோர்ட் போட்டு படித்தாலும் அட்லீஸ்ட் குவாலிஃபைட் பண்ணுற அளவுக்காவது தமிழ் தகுதி தேர்வு படிச்சுட்டு போனோம். நீங்கள் 10ஆம் வகுப்பு புக்கை மட்டும் படிங்க, ரைட்டா? 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இதெல்லாம் எதுவுமே படிக்க தேவையில்ல. +1 +2 கூட படிக்க தேவையில்ல. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய புக் கூட போட்டிருக்கோம். 10ஆம் வகுப்பு படிச்சிங்கன்னா நீங்கள் இதை குவாலிஃபை பண்ணிடலாம். நீங்கள் என்ன தான் படிச்சுட்டு போனாலும் வந்து 30க்கு 30 கொஸ்டின் எடுக்குன்றது ரொம்ப கஷ்டம். யாராவது 100ல் ஒருத்தர் 1000ல் ஒருத்தர் எடுக்கலாம். இப்போ இந்த மேடம் வந்து 50க்கு 50 எடுத்திருக்காங்கன்னா ஸோ ரொம்ப ரேர், யாராவது ஒருத்தர் தான் எடுப்பாங்க. அப்படியே 50 எடுத்தாலும் அது யூஸும் கிடையாது, நமக்கு வந்து கட் ஆஃப் எடுத்துக்க போகிறது கிடையாது, ரைட்டா? ஸோ 50க்கு 50, 50க்கு 50 எடுக்கணும்னு முயற்சி பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் வந்து நம்ம not qualified ஆயிடக்கூடாது, குவாலிஃபைடு ஆயிடணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்கணும், ரைட்டா? அதுக்கு தரவாக 9 இயலும் படிச்சுட்டு போங்க, ரைட்டா? அதனால் வந்து லாஸ்ட் மினிட்ல தமிழ் வந்து தகுதி தேர்வு தானே, அட 10 கொஷின் தானே, 20 மார்க்கு தானே அப்படின்னு நினச்சிட்டு போனீங்க அப்படின்னா கடைசியில் ஏதாவது ஒன்று ரெண்டு, ஏன்னா அவ்வளோ டஃப்பாக கொடுத்து கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 30 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கஷ்டமாக கேட்குற மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இயலுக்குள்ள லைன் பை லைனாக அந்த 9 இயலும் தரவாக படிச்சுட்டு போங்க. லாஸ்ட் மினிட்ல இதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும். ஸோ PGTRB new syllabus னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. சைக்காலஜி படிக்கணும், அதுக்கப்புறம் ஜிகே படிக்கணும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நீங்கள் ஜிகே 10 கொஸ்டின் தானே கேட்குறாங்கன்னு சொல்லி அதை விட்டுருப்பீங்க, அதையும் படிக்கணும். ஸோ மெயின் பேப்பரை தாண்டி சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வும் சேர்த்து படிச்சுட்டு போகணும். ஸோ இதுக்கு டைம் தனியாக கொடுக்குறாங்களா சொன்னால் எஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் மெயின் பேப்பருக்கு வந்து உங்களுக்கு 3 மணி நேரம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொடுப்பாங்க. 30 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வரும். 3.5 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். 3 மணி நேரம்ன்றது மெயின் பேப்பருக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் 30 மினிட்ஸ் 30 கொஸ்டின் கொடுக்குறாங்க இல்லையா? 30 கொஸ்டினுக்கு 30 நிமிஷம், ரைட்டா? 30 மினிட்ஸ் வந்து தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் எழுதுறதுக்குனே கொடுக்குறாங்க. ஸோ அந்த 30 மினிட்ஸ் வந்து ரொம்ப போதுமானது. ஏன்னா 30 கொஸ்டின் தான் கொடுக்குறாங்கன்னா டக் டக்குன்னு ரீட் பண்ணி அடிச்சிடலாம். 10 20 கொஷினில் ஃபஸ்ட்டு 20 கொஷினில் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா படித்து தப்பு பண்ணாமல் ஒரு 10 கொஷினாவது போட்டுடணும், ரைட்டா? லாஸ்ட்டு 10 கொஷினை கன்சிடர் பண்ண தேவையில்லை. இதில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் நமக்கு வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக, அதை வந்து மார்க் கொடுக்குறதுக்காக தான் லாஸ்ட்டு 10 கொஷின். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு 20 கேள்விகளை நல்லா படித்து இதுதான் ஆன்சர் வருமானு யோசிச்சுட்டு போடுங்க. ஏன்னா ஒரு கொஷினுக்கு 2 மார்க் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதை சொல்லணும்னு தோணுச்சு, நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, அதனால வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நல்லா படிங்க. ஞாயிற்றுக்கிழமை நமக்கு எக்ஸாம் இருக்குது. ஆல் டிக்கெட் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஆல் டிக்கெட்லாம் பிரிண்ட் அவுட் போட்டிருப்பீங்க. ஸோ மனசு விடாதீங்க. கண்டிப்பாக இந்த PGTRB நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மனசு நினச்சிட்டு வந்து நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.